பேசுங்கம்மா. எல்லாரையும் பார்க்க வந்திருக்கீங்களா? ஆஹா, பத்தியா? என்ன சொல்ல போறீங்க? எல்லாரும் நல்லா இருங்க. என்னை பார்க்க பார்க்க உங்க கஷ்டங்கள்லாம் தீரும். எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்க, ஆரோக்கியமா இருப்பீங்க. சொல்றீங்களா? சொல்றீங்களாம்மா? சந்தோஷமே நிறைஞ்சிருக்கும் என்னை பார்த்தா. அப்படிதானே சொல்வேல்? அப்படிதானேம்மா சொல்றீங்க நீங்க? ம், அப்படிதானே சொல்றேன்? ஆ, அப்படியா? அட சம்மத்துமா. வேற என்ன சொல்ல போறே? ஆ ஆ சரி. அப்புறம் இந்த வீடியோ பார்க்குறவங்க வெள்ளை கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். நான் சொல்லிட்டேன். நீங்க சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க. என்னம்மா என் கையில தச்சுக்கோங்க, சரிங்களா? மம்மு சாப்பிடுங்க. அப்புறம் என்னமாச்சு மா?